உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு உங்களை அழைக்கிறேன். இந்த நாளிலே நற்செய்தியாய் இருக்கக்கூடிய லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் சிந்திக்க, ஊதாரி பிள்ளைகளாக இந்த ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் உதாசீனப்படுத்தி எவ்வளவு தொலைவில் இருக்கிறோம் என்பதை சிந்திக்கவும், திருந்தவும் திரும்பி வரவும், இருக அனைத்து முத்த மழைகளை பெற்றுக்கொண்டு இரண்டாம் வாய்ப்பை பிரயோஜனமாய் பயன்படுத்தவும் இறைவன் இன்றைக்கு நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறார். சமீபத்தில் பீத்தா அப்படிங்கிற ஒரு புத்தகம் படித்துக் கொண்டிருந்த போது அது ஒரு சின்ன வரலாறு, மேரி ஆஃப் ஈஜிப்ட் அப்படின்னு ஒரு புனிதனுடைய வரலாறு படித்தேன். பன்னிரெண்டு வயது வரை பெற்றோரின் கட்டுப்பாடுகளை மிகுந்த வெறுப்புக்குள்ளாய் இருந்த சிறுமி பன்னிரெண்டு வயதிலிருந்து அங்கிருந்து ஓடி போகிறாள். விபச்சாரத்தில் ஈடுபடுகிறாள். பணத்திற்காக, உடல் ஆசைக்காக எல்லாம் செய்யக்கூடாத காரியங்களை செய்கிறாள். அந்த சூழ்நிலையிலே திருச்சிலுவை மகிமைப்படுத்தப்பட்ட நாளின் விழாவுக்காக எருசலேமில் கூட்டம் கூடுகிற போது சொல்றாங்க, அங்க போனா நிறைய காசு கிடைக்கும். அங்க போறாங்க. அந்த நாட்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய நாட்கள்ல அந்த திருச்சிலுவை ஆலயத்தை சந்தித்தால் என்ன என்று சொல்லுகிற போது, அந்த ஆலயத்தின் நுழைவாயிலுக்குள் நுழைகிற போது ஏதோ ஒரு சக்தி இந்த இளம் சிறுமி பதினேழு வயது நிரம்பிய இந்த மேரியை உள்ள அனுமதிக்கல, தள்ளி தள்ளி விடுது. வெளியில வந்து விழுந்து முழந்தால் படிக்கிட்டு பார்க்கறாங்க மாதாவோட சுருமம். அம்மா, உன் பிள்ளைக்கு இரக்கம் காட்டக்கூடாதா, உன் பிள்ளை மன்னிப்பு கொடுக்க கூடாதான்னு கேட்குறப்ப எழுந்து செல்லுன்னு போ சொல்றாங்க. உள்ள போறா, முழந்தால் படுகிறா. சிலுவையை பார்த்த மாத்திரத்தில் கண்கள் தாரை தாரையாய் கண்ணீரை வரவேற்கிறது. அழுது புலன்று சொல்லுகிறார், இனி இந்த பாவ வாழ்க்கையில் நான் இருக்க போவதில்லை, விட்டு விலகுகிறேன் சொல்லி அங்கிருந்து பாலைவனத்திற்கு செல்கிறார். அடுத்த நாள் நற்கருணை பெற்று ஞானஸ்நானத்தில் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்குரிய அருளையும் ஆசிரையும் பெற்று பாலைவனத்துக்கு செல்றாங்க. அந்த இடத்திலேயே பரிதாபமாய் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் பணி செய்து இறந்து போவதாக வரலாறு சொல்லுகிறது.
இன்னைக்கு ஊதாரி பிள்ளையினுடைய நிகழ்வை வாசிக்கிற போது மனம் திருந்த மனம் வருந்த ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வருகிற போது இறைவன் நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். ஐந்து காரியங்கள் நம்ம சிந்திக்கலாம் இந்த ஊதாரி பிள்ளை காரியத்திலிருந்து. கடவுளுடைய இரக்கத்துக்கு முடிவே கிடையாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், எவ்வளவு பாவம் செஞ்சாலும் எவ்வளவு மோசமான எவ்வளவு அருவருக்கத்தக்க கடவுளுடைய நிலையை உணர்ந்துக்காம எக்ஸ்ட்ரீம் போகிறப்போ அடுத்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து கடவுளுடைய அன்பு இரக்கம் நம்மை நிறைக்கிறது. ரெண்டாவது, எவ்வளவு தொலைவு போனாலும் காத்திருக்கிறது. மூணாவது, நமது பிரமாணிக்கத்தை பார்த்து அல்ல கடவுள் அன்பு செய்வது. நீ இப்படி செஞ்சா, இப்படி இருந்தா, நல்ல பிள்ளையா இருந்தா, நான் சொல்றதை கேட்டா, எனக்கு கீழ்ப்படிஞ்சேன்னா நான் உனக்கு இதெல்லாம் தருவேன். இல்லை, நம் பிரமாணிக்கத்தை பார்த்து கடவுள் அன்பின் அளவை நிர்மாணிப்பது இல்லை அப்படிங்கிறத நம்ம சிறப்பா உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாலாவது, எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையிலும் பயப்படவோ நம்மளை வெறுத்து விடுவாரோன்னு நினைக்க தேவையில்லை. God's love and mercy is always bigger than my mistakes. என்னோட மிஸ்டேக்ஸ், என்னோட தவறுகளை காட்டிலும் கடவுளுடைய இரக்கம் அளவு கடந்தது, அது பெருசா இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறேன். ரொம்ப அழகா மேக்ஸ் லுக்காடோ சொல்றாரு, what is the difference between mercy and grace? இரக்கத்திற்கும் அருளுக்கும் என்ன வித்தியாசம்? Mercy gave the prodigal son second chance. Grace gave him the feast. இரக்கம் அவருக்கு இரண்டாவது வாய்ப்பை கொடுத்தது. அருள் அந்த இடத்தில் அமர்ந்து அந்த பெரிய விருந்தில் பங்கெடுப்பதற்குரிய அருளை கொடுத்ததுன்னு சொல்றார். இறுதியாக கடவுளுடைய மன்னிக்கிற குணம் அளப்பெரியது. திருப்பாடல் நூத்தி மூணு பத்து ரொம்ப அழகா சொல்லுது, நம் குற்றங்களுக்கேற்ப அவர் நம்மை நடத்துவதில்லை, தண்டிப்பதில்லை. திருப்பாடல் நூத்தி மூணு பன்னெண்டு அழகா சொல்லுது, மேற்குக்கும் தெற்குக்கும் கிழக்குக்கும் வடக்குக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கோ அந்த அளவு கடவுள் பாவத்தை நம்மிடத்திலிருந்து எடுத்து போடுகிறார்னு சொல்லுது. உணர்ந்து ஒப்பு கொடுப்போமா? நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, ஊதாரி பிள்ளைகளாய் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி தொலைவில் இருக்கிறோம், தொலைந்து இருக்கிறோம், புதைந்து இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு புது வாழ்வை தர இதோ இன்றைக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நீர் சொல்ல, இறந்த என் மகன் உயிரோடு வந்திருக்கிறான் என்று மகிழ்ச்சி படுவதற்குரிய சூழ்நிலைகளை உருவாக்க உம் பரிசுத்த கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னம் எங்களை வல்லமையாய் நடத்தி புது படைப்பாய் ஆசிர்வதிக்கட்டும். இந்த தவக்காலம் ஆசிரின் மகனாக மகளாக தொடர்ந்து வாழ கிருபை செய்யட்டும். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.